ராம் ராம். ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர. ஸ்ரீ குருபியோ நம. குருவருளும் திருவருளும் துணையாயிருக்க இன்று நாம் 24வது பகுதிக்குள்ளே நுழைகிறோம். இன்றைக்கு நாம் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய தலைப்பு சிவமே குருவாய். நம்ம சாதாரணமாக எல்லாரும் எந்த ஒரு நிகழ்வை ஆரம்பிக்கிறதா இருந்தாலும் சதாசிவ சமாரம்பம் சங்கராச்சாரிய மத்தியமம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தம் வந்தே குரு பரம்பராம்னு சொல்லி தான் குருவை வந்தனம் பண்ணி குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ அப்படின்னு சொல்லி தான் ஆரம்பிக்கிறோம். இப்போது இதில் நமக்கு ஒன்றே ஒன்று பெரியவாள்லாம் என்ன உணர்த்தரான்னாக்கா, ஆதி குருவாக இருந்தவர் பரமசிவன். அந்த பரமேஸ்வரனாக தான் முதல் குருவாக இருந்து அவரே பின் தட்சிணாமூர்த்தியாகவும் அதன் பிறகு சங்கரராகவும் அவதாரம் பண்ணி சமீப காலத்தில் நம்ம மகா பெரிவாளாகவும் இருந்து நமக்கெல்லாம் அனுகிரகம் பண்ணியிருக்கா அப்படிங்கிறது ரொம்ப நல்லா தெரியுது. அந்த பரமேஸ்வரன் எப்படி குருவாக இருந்திருக்கார் அப்படின்னு பார்க்கும்போது அவர் பல லீலைகள் பண்ணியிருக்கார். அவர் 64 திருவிளையாடல்கள் மதுரையில் பண்ணியிருக்கார். ஒத்தொத்தருக்கும் ஒரு ஒரு விதமான தன்னுடைய லீலையினால் அவர் ஒரு கருத்தை, ஒரு அறிவுரையை, ஒரு உபதேசத்தை செய்திருக்கிறார். ஒரு குரு எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு லட்சணமாகவும் அவரே இருந்திருக்கிறார். நமக்கு தெரிந்த புராணங்களின்படி அவர் முதல் முதலாக உபதேசித்தது யார் அப்படின்னு பார்த்தா, அவர் ஆதி குரு, மூல குரு அப்படின்னு எடுத்துட்டா அவருடைய முதல் சிஷ்யர் யாருன்னு கேட்டோன்னா பார்வதி தான். பார்வதி தான் முதல் சிஷ்யனாக இருந்து நம்ம கூட ஒரு நிகழ்வில் அதை பற்றி தெரிஞ்சுன்னு இருக்கோம், கேட்டிருக்கோம். ஈஸ்வரனை பார்த்து கேட்கிறா பார்வதி, அதி சுலபமாக ஸ்ரீமன் நாராயணனை பற்றி சகஸ்ர நாமத்திலேருந்து ஒரு நாமத்தை சொன்னால் எதனால சுலபமாக அவரை நினைத்த மாதிரி, அவரை தொழுத மாதிரி, அவரை பாடின மாதிரி ஆகும், எனக்கு சுலபமான அந்த வழியை நீங்கள் சொல்ல மாட்டீர்களா, பெரியவர்கள்லாம் எப்படி அதை வந்து நிச்சயம் பண்ணியிருக்காருன்னு கேட்ட உடனே அவர் சொல்கிறாருன்னு நான் சொன்னேன் ஒரு 2-3 வாரம் முன்னாடி. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசிரநாம தத்துல்யம் ராமநாம வரானன்னு சொன்னார்.
இதுக்கு 1000 நாமாக்கள் சொன்ன பலன் இந்த ராம ராம ராமான்னு சொன்னாக்க அப்படின்னு பரமேஸ்வரன் சொன்னார். இதை காசியில் கூட எல்லாருக்கும் பிராணன் பிரியும் தருவாயில் எல்லார் காதுலையும் வலது காதில் பரமேஸ்வரன் ராம ராமாங்கிற நாமத்தை சொல்லி அவளை கடத்தேற்றுறாருன்னு கூட நம்ம பார்த்தோம். ஆமாம், இது எப்படி 3 தடவை ராமா ராமா ராமான்னு சொன்னால் 1000 நாம ஆகுமான்னா அதுக்கு ரொம்ப அழகான ஒரு கணக்கு போட்டு சொன்னார். சம்ஸ்கிருதத்தில் ஒரு ஒரு எழுத்துக்களும் அந்த கடப்பயாதி சங்கை அப்படிங்கிறதுல ஒரு நம்பர் உண்டு, ஒரு எண். இப்போ ரான்னா 2, மான்னா 5. இப்போ இந்த அல்ஜிப்ராலாம் நம்ம சொல்கிறோமே, அதில் வந்து ஏபி அப்படின்னு என்ன அர்த்தம்னா ஏ இன்ட்டு பின்னு அர்த்தம். அது பிரகாரம் பார்த்தா ரா மான்னு என்ன அர்த்தம்? ரா இன்ட்டு மா. ராமா ராமா ராமான்னு அர்த்தம் ரா இன்ட்டு மா இன்ட்டு ரா இன்ட்டு மா இன்ட்டு ரா இன்ட்டு மா. இப்போ என்ன ஆகும்? 2 இன்ட்டு 5 இன்ட்டு 2 இன்ட்டு 5 இன்ட்டு 2 இன்ட்டு 5. ஸோ இந்த 3 தடவையும் 2 இன்ட்டு 5னா 10 ஆச்சு. 10 இன்ட்டு 10 இன்ட்டு 10. இப்போ வரும்போது 10 இன்ட்டு 10 100, 100 இன்ட்டு 10 1000 வந்துடுதா? ராமா ராமா ராமான்னா 1000 நாமாக்கள் சொன்ன பலன் அப்படிங்கிற ஒரு உபதேசத்தை பரமேஸ்வரனானவர் பார்வதிக்கு உபதேசம் பண்ணுறார். இந்த ஸ்லோகம் நம்ம வந்து விஷ்ணு சஹஸ்ரநாமம் சொல்கிறோம், எல்லாருக்குமே இந்த ஸ்லோகம் தெரியும். அதில் அது வந்துடுறது. வந்ததுனால விஷ்ணு சஹஸ்ரநாம பாராயணம் பண்ணுறவா எல்லாருமே தினம் இந்த ஸ்லோகத்தை சொல்லுவாள். விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை வரக்கூடிய 1000 நாமாக்கள் சொன்னதோடு இல்லாத இந்த ராம ராம ராமான்னு சொல்றதுனால ஒரு 1000 நாமாக்கள் சொன்ன பலனும் கூடவே சேர்ந்து வரும். சாதாரணமாக இந்த ஸ்தோத்திரங்களெல்லாம் சொல்லும்போது நம்ம ஒரு நிம்மதியாக மனசாந்திக்காக நம்ம சொல்லும்போது, பூஜையில் சொல்லும்போது ஒரு தடவை சொல்கிறோம். இதையே வந்து ஒரு ஆச்சாரிய சன்னதியில் சொல்லும்போது 10 தடவை சொன்ன புண்ணியம். இது வந்து ஒரு கோவிலில் சொன்னால் 100 தடவை சொன்ன புண்ணியம். இதையே ஒரு நல்ல புண்ணிய நதி தீர்த்தங்கள் அந்த கரையில் சொன்னோன்னா 1000 தடவை சொன்ன புண்ணியம்னு. அதுக்காக நான் வந்து ஒரே ஒரு தடவை போய் ஒரு ஏதோ நதிக்கரையில் சொல்லிட்டு வரேன், 1000 தடவை சொன்னதுக்கு சமானமாகும்னா இந்த ஸ்ரீராம ஜெயம் எழுதுறதை வந்து ஜெராக்ஸ் காப்பி எடுத்து கொடுக்குற மாதிரி தான். பெரியவாழ்கிட்ட அப்படி தான் ஒரு குழந்தை போயிட்டு ஒரு நோட் புக்கில் எழுதி கொண்டு போய் கொடுத்துட்டான். கொடுத்தப்பா ரொம்ப கம்மியாக தான் இருந்ததுதான். கம்மியாக இருந்தாலும் அவர் ஒன்றுமே கொடுக்கவே இல்லையா. அந்த குழந்தை அழ ஆரம்பிச்சு கொடுத்து. ஆனால் மகாபெரிவா கூப்பிட்டு கேட்டால், ஏன் அழறேன்னா, நான் நோட் புக்கில் எழுதின்னு வந்து கொடுத்தேன், எனக்கு ஒன்றுமே தரலையேன்னு சொன்னாராம். லட்சம் தடவை எழுதினா வெள்ளி காசு கொடுப்பா, கோடி தடவை எழுதுனா தங்க காசு கொடுப்பா, நீ இந்த புக்கில் எத்தனை தடவை எழுதியிருப்பேன்னு. அது பாவம் ரொம்ப இன்னசென்ட் குழந்தை, எனக்கு அதெல்லாம் தெரியாதுன்றது. சரி, நீ ஒன்று பண்ணு, இப்போ நான் உனக்கு 4 பேப்பர் கொடுக்குறேன், அந்த 4 பேப்பரையும் ஒரு ஓரமாக உட்காந்துட்டு நீ ராம ராமா எழுதின்பா, ஸ்ரீராம ஜெயம் ராம ராமா உனக்கு என்ன தோணுது எழுதின்பா. அதை எழுதிண்டு அந்தண்ட என்னண்ட போகாத முடிச்சுண்டு வா, உனக்கு நான் வெள்ளி காசு தரேன். அந்த குழந்தையும் போயிட்டு ஒரு ஓரமாக உட்காந்து அந்த 10 பக்கத்தையும் எழுதி கொண்டு வந்து ஸ்ரத்தையாக பெரியவாட்ட கொடுத்துடுத்து. கொடுத்த உடனே பெரியவா ரொம்ப சந்தோஷப்பட்டு அந்த குழந்தைக்கு ஒரு வெள்ளி காசு கொடுத்தாளாம்.
என்ன பெரியவாளுடைய நோக்கம் என்னன்னாக்கா லட்சம் எழுதணும் கோடி எழுதணுங்கிற ஒரு இது கிடையாது. அந்த ராமநாமத்தில் ஒரு ருச்சியை வரவழைக்கணும், சின்ன குழந்தையிலேயே அதுகளுக்கு பக்தியை ஊட்டணும், அதுகளை நல்வழிப்படுத்தணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் வந்து இது அப்பா அம்மாவும் அதை ஊக்குவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த குழந்தைய வந்து டிசப்பாயிண்ட் பண்ணி அனுப்பவே இல்லை. அங்கேயே உட்கார வச்சு அங்கேயே ஒரு 10 ஷீட்டை கொடுத்து அதையும் எழுத வச்சு அந்த குழந்தைக்கு ஒரு காயினையும் கொடுத்து அனுப்புகிறான்னா அந்த பெரியவாளுடைய ஒரு எண்ணம் என்னவா இருக்குன்னா அந்த குழந்தைக்கு ஒரு பக்தி ரசமானது அந்த சின்ன வயசுலேயே மனசில் பூரணம் அப்படிங்கிறதுனால தான் பண்ணுறாரு. இது வந்து பரமேஸ்வரனார் வந்து ராமநாமத்தை முத முதல்ல சொன்னார்னு. அப்போது ஒரு சின்ன நிகழ்வு ஒன்று நடந்தது. என்னன்னா, இப்போ நம்ம நாயன்மார்களில் நால்வர்னு சொல்கிறோம் இல்லையா, அதே மாதிரி ரிஷிகளில் ரொம்ப முக்கியமானப்பட்டவ, முத முதல்ல பிரம்மாவால் சிருஷ்டிக்கப்பட்டவர். அவள் யார் அப்படின்னு கேட்டால் சனக, சனந்தன, சனாதன, சனத்குமாரர் அப்படிங்கிற 4 பேர். அவள் இப்போ ரொம்ப பால்யமாகவே தெரிவா, அவதூத்தாளாகவே இருப்பாள். அவள் எங்கே வேணாலும் போகலாம், எங்கே வேணாலும் வரலாம். பிரம்மா இவாளை சிருஷ்டி பண்ணோன்னு என்ன சொன்னாராம், உங்களை எதுக்காக 4 பேர் நான் சிருஷ்டி பண்ணிருக்கேன்னு தெரியுமா, உங்களை மாதிரி ஒரு நல்ல சதாத்மாக்களாக நிறைய பேரை நீங்கள் சிருஷ்டி பண்ணணுன்றதுக்காக. அவள் சொல்லிட்டா, எங்களுக்கு அதுக்கு சம்பந்தமே கிடையாது, நீர் சிருஷ்டியை வச்சு நீ என்ன வேணாலும் பண்ணும், எங்களை ஆளை விட்டுடுங்க, நாங்கள் எப்படி இந்த சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு அங்கங்கே போயிட்டு தபஸை பண்ணிட்டு நாங்கள் அப்படி இருக்கிறது தான் வந்திருக்கோமே தவிர இந்த சம்சார கடலில் மாட்டின்னு முழிக்கிறதுக்கு நாங்கள் இல்லை, நீங்கள் வேறு ஆளை பார்த்துக்கோன்னு போய்டார். அதுக்கப்புறம் நிறைய படைப்புகள்லாம் பண்ணார். அப்புறம் மனு எல்லாம் வந்தார். மனு வந்த அப்புறம் அதுலேருந்து வம்சங்கள் வந்து அதுலேருந்து நமக்கெல்லாம் மனுஷியான் பேருன்னு கூட சொல்லுவா இல்லையா. இந்த நால்வர் என்ன பண்ணான்னா ஒரு பிரம்ம தத்துவத்தை புரிஞ்சுக்கணும், யார்கிட்ட உபதேசம் வாங்கிக்கிறது அப்படின்னு இந்த 4 பேர் இப்படி போயிட்டே இருந்தா. விஷ்ணு கிட்ட போகலான்னு போனால் அவர் பாற்கடலில் ஜம்மன அரித்துயில்னு சொல்கிறாரு, அலையாழி அரித்துயிலும் மாயனது தங்கையே என்பர் அபிராமி பட்டர். அந்த அலையோடு சூழ்ந்த அந்த பாற்கடலில் பாம்பு அணை மேலே அவர் பாடு நிம்மதியாக அரை கண் திறந்துட்டு அரை கண் மூடிண்டு அரித்துயில்னா யோகா நித்திரை பண்ணிட்டு இருப்பார்னு. அங்கே வந்து லக்ஷ்மியும் ஸ்ரீதேவி பூதேவி அவருக்கு காலெல்லாம் பிடிச்சி விட்டு அப்படி கருடாழ்வார் ஒரு பக்கத்தில் இருப்பார். இப்படி அங்கே பார்த்தார், இது நமக்கு சரிப்பட்டு வராது, இது எப்போ நிஷ்டையிலேயே இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு நேராக பிரம்மா கிட்ட போனார். பிரம்மா கிட்ட போனால் அவர் கண்ணை மூடிட்டு வேதம் சொல்லிட்டு இருக்கார். சரஸ்வதி வீணை வாசிச்சுட்டே உட்காந்துட்டு இருக்கார். இவர் அந்த வீணையை கேட்டு ரசிச்சுண்டு அப்படியே வேதத்தையும் சொல்லிட்டு அவர் பாட்டு இருக்கார். அடாடாடா, இவர்கிட்ட போனாலும் நம்ம காரியம் நடக்காது, இவர்கிட்ட உபதேசம்னா வாங்க முடியாது, இவர் கண்ணு முழிச்சுண்டா சிருஷ்டி பண்ணார், கண்ணை மூடிண்டா தியானம் பண்ணுறார், இதனால் இவர்கிட்ட போய் நமக்கு சரிப்பட்டு வராது. நேராக கைலாசத்துக்கு போனாலும். கைலாசத்துக்கு போனாக்க அங்கே பரமேஸ்வரன் நடராஜமூர்த்தியை அங்கேருந்து நர்த்தனம் ஆடின்னு இருக்கார். ஜாம் ஜாம்னு பிரமாதமாக பிரதோஷ காலத்தில் அமக்களமாக நடனம் ஆடின்னு இருக்கார். கூடவே பார்வதியும் ஆடின்னு இருக்காளாம்.
அன்னையும் ஆட அப்பனும் ஆட அங்கே ஒரே ரகளையாக இருக்குது. பூத கணங்கள்லாம் ஆட அப்படி ஒன்று ஒன்று எல்லாம் ஆட அங்கே ஒரு காட்சி ரொம்ப அருமையாக இருக்கே தவிர, இவர் எப்போ ஆட்டத்தை நிறுத்தி இவர்கிட்ட நம்ம எப்போ உபதேசமாங்கிறது, இவரும் நமக்கு பிரயோஜனம் இல்லை, இவர் ஆடிண்டே தான் இருப்பார். அதோடு வந்து இவருடைய ஆட்டத்தை நிறுத்தணும்னு நம்ம முயற்சி பண்ணால் அவருக்கு கோபம் வந்துடும். ஒரு கோபம் வந்து பாட்டு மன்மத நெருங்கிற கதை மாதிரி நம்மளையும் எரிச்சுவிட்டா என்ன பண்ணுறது, நமக்கு இவர் வேண்டாம், சரிப்பட்டு வராது, எந்த மனுஷாலும் நமக்கு உபதேசம் பண்ணுறதுக்கு தகுதியாக படலையேன்னு வருத்தத்தோடு திரும்பி போனாராம். இதை கவனித்த நந்தி பகவான் என்ன பண்ணார்னா, நைஸாக போய், நந்தி பகவானுக்கு மாத்திரம்தான் வந்து லைசன்ஸு, பரமேஸ்வரன்ட்டு எப்போ வேணாலும் போய் என்ன வேணாலும் சொல்லலான்னு போய் சொல்கிறார். ஈஷா, இந்த மாதிரி இந்த 4 சின்ன முனிவர்கள்லாம் வந்திருந்தா, சனக சனந்தன சனாதன சனத்குமார் எல்லாரும் வந்திருந்தா, உங்களை ஏதோ பார்த்து உங்ககிட்ட உபதேசம் வாங்கிக்கணும் தான், நீங்கள் இந்த மாதிரி இருக்கிறத பார்த்துட்டு தனக்கு சரியான ஆச்சாரியன் இவ இல்லை அப்படின்னு இதை குருவை தேடின்னு போன சிஷாளான இந்த 4 பேரும் திரும்பி போயிட்டான்னா. உடனே பரமேஸ்வரன் பார்த்தார், அடாடாடாடா, கிடைச்ச வாய்ப்பை விட்டுட்டோமே, இது மாதிரியான சிஷ்யால் நமக்கு ஆப்படவே மாட்டாளே, நம்ம வாசலை தேடி வந்த சிஷ்யாலை நம்ம ரெண்டு விட்டுட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு உடனே என்ன பண்ணாராம், எல்லாத்தையும் தூக்கி போட்டார், எல்லாத்தையும் விட்டுட்டார். ஜடாமுடியோட இடுப்பில் புலித்தோட நேராக போனார். ஒரு ஆலமரம் இருந்தது, அந்த ஆலமரத்தடியில் ஒரு கல் மேலே உட்காந்துட்டார். அப்படியே நிஷ்டையில் சின்முத்திரை காமிச்சுன்னு ஒரு காலத்துக்கு தொங்க போட்டுண்டு ஒரு காலை தன்னுடைய மடி மேலே வச்சுண்டு அங்கே ஆனந்தமாக கண்ணை மூட்டுட்டு தியானத்தில் உட்காந்துட்டார். இப்படி உட்காந்து வச்சு அது வந்து சனகசனாதியர்லாம் வரக்கூடிய வழியாக இருந்ததா, அவள் வந்தா பார்த்தா, அடாடாடாடாடாடா இங்கே வந்து இருக்காரே ஜம்முன்னு, இவர் தியானத்தில் உட்காந்துன்னு இருக்கார், சின்முத்திரை காட்டிண்டு, அடாடாடாடாடாடா இவரை நம்ம விட்டுட்டோமே. அப்படி ஒரு நிமிஷம் கண்ணை மூடி கண்ணை திறந்தா பரமேஸ்வரன் தான் நமக்கு அனுகிரகம் பண்ணுறதுக்காக அப்படி வந்து உட்காந்துருக்கா புரிஞ்சு போயிடுத்து. நேராக போனால் சாஷ்டாங்கமாக விழுந்து அவரை நமஸ்காரம் பண்ணி இந்த 4 பேரை அவர் முன்னாடி உட்காந்துட்டார். இது கூட ஒரு ஸ்லோகம் உண்டு. சித்திரம் படத்தரோர் மூலே விருத்த சிஷ்யா குரு யுவக குரோஸ்து மௌனம் வியாக்கியானம் சிஷ்யாக சின்ன சம்சயாகன்னு சொல்லுவார். ஒரு மரத்து அடியில் ஒரு குருவானவர் உட்கார்ந்துருக்கார், மௌனமாக சின்முத்திரை காமிச்சுட்டு. என்ன ஆச்சரியம் தெரியுமா, அவர் எங்கே இருக்கார், சிஷ்யாலாம் வயசானவாளாக இருக்கா அப்படின்னு அது சொல்கிறார். வயசானவாளாக இருக்கா, குரு மௌனமாகவே இருக்கார், சிஷ்யாளுக்கு எல்லாமே புரிஞ்சு போயிடுத்து, சந்தேகமெல்லாம் விளங்கி போயிடுத்து, பிரம்ம தத்துவமே புரிஞ்சு கொடுத்துன்றார். இப்படி முதல் முதலாக இந்த நால்வருக்கும் சனகாதி முனிவர்களுக்கு மௌனமாகவே வியாக்கியானம் பண்ணாராம் ஸ்ரீ பரமேஸ்வரனாரானவர்.
அங்கே தட்சிணாமூர்த்தியாக, ஸோ முதல் அவதாரம், முதல் குருவாக அவர் வந்து பார்வதிக்கு சொன்னார். அடுத்ததாக சனகாதி முனிவர்களுக்கு உபதேசம் பண்ணார். அப்படிங்கிறதோட இன்றைக்கு நிகழ்வை நம்ம முடிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த வாரம் மேற்கொண்டு தட்சிணாமூர்த்தியாக இருந்த பிறகு அதே பரமேஸ்வரனார் யார் யாருக்கு எப்படி உபதேசம் பண்ணான்றதை நம்ம பார்க்கலாம். ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர, ஸ்ரீ குருபியோ நம.